கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷினரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷினருடைய பெயர் Menno Simons. இவருடைய காலங்கள் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு முதல் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்று முடிய. இவருடைய நாடு ஹாலந்து. இவருடைய தரிசன பூமி ஹாலந்து. ஒரு அரசனுக்கு அறுபதாவது பிறந்த நாள். மன்னனை நேரில் வாழ்த்த பலர் வந்தார்கள். மன்னனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. வரவேற்பு அறை எங்கும் பரிசு பொருட்களை பரப்பி வைத்தார்கள். தன்னை வாழ்த்த வருபவர்களை அவற்றை சுற்றி பார்க்கச் சொன்னார். எதை விரும்பி தொடுகிறீர்களோ அது உங்களுக்கே சொந்தம் என்றார். வந்தவர்கள் எல்லாரும் தங்களுக்கு பிடித்ததை தொட்டார்கள். மகிழ்ச்சியோடு எடுத்துச் சென்றார்கள். ஒரு சிறு குழந்தை எந்த பொருளையும் தொடாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். எல்லோரும் கடந்து சென்ற போதிலும் இவளோ பொறுமையுடன் அங்கேயே நின்றாள். அரசன் குழந்தையிடம், உனக்கு பிடித்தது எதுவுமே இல்லையா என்று கேட்டான். அதற்கு அந்த சின்ன குழந்தை, இதோ தொடுகிறேன் என்று சொல்லி மன்னனையே தொட்டாள். மன்னனுக்கு மகளானாள். நாட்டின் இளவரசியாக பட்டம் சூட்டப்பட்டாள். வாழ்க்கையில் பல காரியங்களை விரும்புகின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்து நம் சொந்த இரட்சகராக வேண்டுமென்று விரும்புகிறோமா? Menno Simons உலகம் அனைத்தும் இயேசுவுக்கு சொந்தமாக வேண்டுமென்று விரும்பினார். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு போதகராக பட்டம் பெற்ற இவர் ரோமன் கத்தோலிக்கத்தில் காணப்பட்ட குறைகளைக் கண்டு மனம் சகிக்க முடியாமல் அதனை விட்டு வெளியேறினார். லூத்தரின் சிந்தனைகளால் மிகவும் கவரப்பட்டார். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக மாற்றமடைந்து ஞானஸ்நானம் பெற்றார். தான் பெற்ற நிலையான இன்பத்தை அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காக புதிய சபை ஒன்றை ஆரம்பித்தார். நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அதிகமானது. அவர்களை கிறிஸ்துவின் சொந்தக்காரர்களாக மாற்றினார். Menno Simons இவரால் ஹாலந்து தேசத்தில் பெரும் மறுமலர்ச்சி ஏற்பட்டது. அன்பானவர்களே, பிற மக்களை இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமாக உங்களின் திட்டம் என்ன? Menno Simons இப்படியாக சொல்லுகிறார்: சமாதானம் உள்ளவனாயிரு, சமாதானத்தினால் நிறையப்படு, சமாதானத்தை பேசு, சமாதானத்தில் நட. அன்பானவர்களே, இந்த Menno Simons கத்தோலிக்க சபையில் காணப்பட்ட குறைபாடுகளை சகித்து கொள்ள முடியாமல் சபையை விட்டு வெளியேறுகிறார். உண்மையான சத்தியத்தை ஜனங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஊழியத்தை ஆரம்பித்து கிறிஸ்துவின் அன்பை சரியான முறையிலே ஜனங்களுக்கு கொடுத்து கிறிஸ்துவ அண்டை வழி நடத்துகிறார். அது மாத்திரமல்ல, அவர் இந்த பூமியில் உள்ள எல்லா ஜனங்களும் கிறிஸ்துவுக்கு சொந்தமாக வேண்டும், நாம் எல்லாருக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே இரட்சகராக இருக்க வேண்டும் என்று ஆசை கொண்டார். இன்று நாம் கிறிஸ்துவை எதற்காக தேடுகிறோம், கிறிஸ்துவை எதற்காக ஆராதிக்கிறோம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்களை நாம் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆனால் நாம் இயேசுவே நமக்கு சொந்தமாக்கி கொண்டால் இந்த பூலோகத்தில் உள்ளவைகளும் நமக்கு சொந்தமாகிவிடும், பரலோகத்தில் உள்ளவைகளும் நமக்கு சொந்தமாகிவிடும். இதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் ஒரு நாள் ஒளிந்து போகும். ஆனால் பிதாவின் சமூகத்தில் இருக்கிற நித்திய வாழ்வு ஒரு நாளும் ஒளிந்து போகாது. ஆகவே இந்த உலகத்தில் நாம் வாழுகிற நாட்களெல்லாம் இந்த உலக காரியங்கள் எல்லாம் நமக்கு நிறைவேற வேண்டும், நடைபெற வேண்டும். அது அவசியமாக இருக்கிறது. ஆகவே நாம் கிறிஸ்துவை சொந்தமாக்கி கொண்டால் இந்த உலகத்தின் காரியங்களிலும் நாம் செழித்திருக்கலாம், மறுமையில் வாழ்விலும் நித்திய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கலாம். இந்த பாக்கியத்தை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பூமியில் உள்ள எல்லா மக்களும் இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஊழியத்திற்காக நாம் ஜெபிக்க, ஊழியத்திற்காக கொடுக்க, ஊழியத்திற்காக கடந்து செல்ல, இன்னும் என்னென்ன விதங்களிலெல்லாம் கிறிஸ்துவின் அன்பு இந்த உலகத்துக்கு எடுத்துச் சொல்ல முடியுமோ அவைகளிலெல்லாம் நம்மை ஏதாவது ஒரு வகையில் ஈடுபடுத்தி கொண்டு கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஒன்று நாளாகமம் பதினெட்டு பத்தொன்பது அதிகாரங்கள், எசேக்கியேல் முப்பதாம் அதிகாரம், கலாத்தியர் ஐந்து ஆறு அதிகாரங்கள். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.